ஒரு குடும்பத்துல ஒரே மாதிரியான நோய்கள் மீண்டும் மீண்டும் வருவதை பார்த்திருக்கீங்களா? அதைதான் நம்ம ஊர்ல குல நோய்னு சொல்வாங்க. அது சும்மா பழைய நம்பிக்கை இல்ல. அதுக்குள்ள ஒரு அதிர்ச்சியான ரகசியம் இருக்கு. உதாரணம், சர்க்கரை நோய், இதய நோய், சில புற்றுநோய்கள் கூட. இரத்தத்துளி இவை எல்லாம் ஒரே குடும்பத்துல தலைமுறையா தொடர்ந்து கொண்டே வருது. அது விபரீதம் போல தோணினாலும் பின்னால பெரிய காரணம் இருக்கு. இன்று நவீன அறிவியல் சொல்வது இதுதான் genetic disorders. D N A-will ஏற்படும் சேதம் காரணமாக ஒரே குடும்பத்தில் மீண்டும் மீண்டும் தோன்றும் நோய்கள். அதிர்ச்சி ஆகுறீங்களா? ஆனா அதைவிட அதிசயம் என்னன்னா, நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே நம்ம முன்னோர்கள் இதை குல நோய்னு சொல்லி எச்சரிச்சிருந்தாங்க. ஆனா ரகசியம் இங்கதான் முடியல. உங்கள் டிஎன்ஏக்கு எதிர்காலத்தையே வடிவமைக்கும் சக்தி இருக்கு. அதை பற்றிய அதிர்ச்சியான உண்மை நம்ம சேனலில் இருக்கும் முழு வீடியோவை பாருங்க.